எல்லோருக்கும் வணக்கம். இது Nanum Ungalil Oruvan. நம்ம உறவுகளோட ஒரு சில விஷயங்களை நான் இங்க பேசலாம்னு வந்திருக்கேன். அது என்னன்னா மனித எண்ணங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நெக்ஸ்ட் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முடிவுல கமெண்ட் பண்ணுங்க. வர கமெண்ட் வைஸ் பண்ணி தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவை ப்ரிப்பேர் பண்றதுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த பதிவு எல்லார் கண்ணுக்கும் காதுக்கும் போய் சேரணும். சேர்ந்தா ஒரு நல்ல மாற்றம் வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சுதான் பதிவிடுறேன். இவ்வளவு தூரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்க. வீடியோவோட முடிவுல நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே ஒரு அழகான வாழ்க்கைய அமைஞ்சா நல்லா இருக்காதா, இல்ல அமைச்சுக்கிட்டா நல்லா இருக்காதா அப்படின்னு ஒரு நினைவுல வச்சுக்கிட்டு தான் நாட்களை டெய்லியுமே தொடங்குறீங்க. ஆனா என்னமோ தெரியல, நமக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது. எல்லாருமே யோசிச்சிட்டீங்க. இங்க பாருங்க, எல்லாருமே வேலைக்கு போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பிடிச்சதை வாங்குறீங்க, சாட்டர்டே சண்டே ஆனாலே ஜாலியா இருக்கீங்க, மூவி ஹோட்டல்னு போயிட்டு வந்து நாட்டுல மிகவும் சிறப்பாக கழிக்கிறீங்க. அப்புறம் நமக்கு ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலைக்கும் போய் சம்பாரிச்சு அதையும் நிறைவேத்துறீங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு வட்டம் போட்டு வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இப்படி சொன்னதும் யார் யாருக்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சோ கண்டிப்பா நீங்க மன வருத்தம் கொள்ளாம கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இந்த பூமியை தாண்டி எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. நாசா கூட விண்வெளியில எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்சு சொல்ல விஷயத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம பூமி அப்படிங்கிறது ஒரு சின்ன கிரகம் தான். இந்த சின்ன கிரகத்தை ஃபுல்லா சுத்தி பார்க்கறங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான், கரெக்டா? அந்த ஒரு முறைய நீங்க பயன்படுத்தாம நீங்க டெய்லியும் ஜாபுக்கு போறீங்க, எல்லாமே பண்ண சந்தோஷங்கிற பேர்ல எதோ செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லாம் யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரியை விட்டு வெளியே தாண்டி போன பீப்புள் கம்மியா தான் இருப்பாங்க. அப்படியே தாண்டி போன பீப்புள் எல்லா கண்ட்ரிக்கும் போயிருப்பாங்களா அப்படின்னு நீங்க லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. இதுவே நம்ம மக்களுக்குள்ள பெரிய பிரிவினையை உண்டாக்குது. நம்ம கண்ட்ரி கண்ட்ரியா பிரிச்சு அதுக்கும் பேரு வச்சு எங்கேயும் போக விடாம தடுத்து இந்த உலகத்தை சுத்தி பார்க்க விடாம எவ்வளவோ தவிக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த விஷயத்தை ஏன் இன்னும் நீங்க நினைக்கல? போக முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு கூட ஏன் இன்னும் நீங்க போகாம இருக்கீங்க? உங்க வாழ்க்கையை ஏன் இன்னும் நீங்க ஹாப்பியா வச்சுக்காம இருக்கீங்க சொல்லுங்க. யங்ஸ்டர்ஸ்ல நம்ம ஒரு சில விஷயங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல்ல கட்டடிச்சுட்டு வழி மாறி போயிருக்கோம். ஏதோ ஒரு சின்ன தப்புகள் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அந்த வழி மாறி இருந்தாலுமே அது திரும்ப நம்ம வழிக்கு வர்றதுக்கான உணர்வு உங்க மைண்டுக்கு வரணும். அதை புரிஞ்சுக்கிட்டு யோசிச்சுட்டு நம்மளை நம்மளே மாத்திக்கிட்டு வளர்த்திக்கிட்டு வாழ்றதுக்கு என்னவோ அதை நம்ம செய்யணும். இது சரி இது தவறுன்னு நம்ம அப்பா அம்மா சொல்லி வளர்த்திருப்பாங்க. அது அவங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா அவங்க நம்மளோட இருபது வருஷத்துக்கு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்க எவ்வளவோ சூரியன் உதிக்கிறதையும் சூரியன் மறையிறதையும் பார்த்திருப்பாங்க.
எவ்வளவோ பேர் கூட பேசியிருப்பாங்க, எவ்வளவோ பல விஷயங்களை கேட்டிருப்பாங்க, ரசிச்சிருப்பாங்க, அனுபவப்பட்டிருப்பாங்க. அந்த அனுபவங்கள் எல்லாம் ஒன்னா திரட்டி தான் நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு போறதுக்கான ட்ரிகர் பாயிண்ட் அவங்க கொடுக்குறாங்க. நல்லா படி, நல்லா வருவ, டுவெல்த் மார்க் முக்கியம், டென்த் மார்க் முக்கியம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அழியாத அழிக்க முடியாத சொத்து தான் கல்வி. அது இருந்தா நீங்க கஷ்டப்பட தேவையில்லை அப்படிங்கறதுதான் அவங்க சொல்ல வராங்க. நல்ல அறிவு இருந்தா எதையும் வெல்லலாம். அவங்க அதை லேட்டா ஃபீல் பண்ணிருப்பாங்க. அந்த லேட்டா ஃபீல் பண்ண விஷயத்த நம்ம மக லேட்டா ஃபீல் பண்ணி அவனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் அவங்க அந்த ட்ரிகர் பாயிண்ட் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அப்பா அம்மா பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த நம்ம கிட்ட ஒரு நூறு முறையா சொல்லியிருப்பாங்க. அது இன்னைக்கு இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல அது உங்களுக்கு தெளிவாகவே புரியும், ஆமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஒருத்தங்க ஒரு விஷயத்த நூறு முறை உங்களுக்கு அழுத்தி அழுத்தி சொல்றாங்கன்னா அது பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே புரிஞ்சிருக்கும். தவறு இல்லை. ஏன் அது தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்னா, அந்த பக்குவம் குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல கம்மி தான். அது பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லும் விதத்துல சொல்லி புரிய வைக்கிற விதத்துல புரிய வச்சுட்டீங்க அப்படின்னா, அந்த நாலேஜை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அது அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க நீட்டா அவங்க வழிக்கு வருவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னு தெளிவு இல்லாமயே அவங்க அப்பா அம்மா மேல கோபத்தை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கை நடைமுறையை கரெக்டா வாழ தெரியாம ஏதோ ஏதோ பண்றாங்க. அது எல்லாத்தையும் மாத்திப்பீங்க இந்த வீடியோ முடிவுல கண்டிப்பா. அதை நானுமே நம்புறேன். முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து பண்ற விஷயங்களை நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தப்பும் சொல்றோம், நம்மளும் தப்பு செய்யறோம். அதை எல்லாத்தையும் மாத்திக்கிறதுக்கு ஒரு வழியா தான் நம்ம எண்ணங்கள் உள்ளது என்று தொடர்ந்து இந்த பயணத்தை பத்தி நம்ம பேசுவோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சும்மா ட்ரைலர் தான். இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்கு. நீங்க பயப்படாம இதை தொடர்ந்து கேளுங்க. நல்ல முடிவோட நம்ம இங்கிருந்து போவோம் நம்புங்க. என்னன்னா, எண்ணங்கள் உயர்வாகவை அப்படின்னு நமக்கு ரஜினி சார் சந்திரமுகி படத்துல ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. அதே மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கைன்னு கூட நம்ம அஜித் சார் கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு. எண்ணி எண்ணி உயர்வுதான் எண்ணம் அப்படின்னு கூட நம்ம தனுஷ் சார் கூட ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ட்ரிகர் பாயிண்ட்ஸ் தான் நமக்கு. ஒரு விஷயங்களை அப்பா அம்மா சொல்ல முடியாததை பாட்டுல சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா பாட்டுல சொன்னாதான் போய் சேரும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கிறத பாட்டுல தான் சொல்லியிருப்பாங்க. நமக்கு வந்து இப்ப ஏஜ் பாத்தீங்கன்னா பத்து வயசு இருபது வயசு இருக்க பையங்கூட நம்ம போய் பழகுனாதான் அவனுக்கு என்ன மென்டாலிட்டி இருக்கோ அது வந்து நம்ம பத்து வயசுலயே நமக்கான அந்த மென்டாலிட்டியை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்களோட நீங்க பழகுனீங்கன்னா உங்க மெச்சூரிட்டி தனத்தை நீ ஈஸியாவே வளர்த்துக்கவும் முடியும். இதை விடுங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எண்ணி எண்ணி வாழ்றதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்க அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி சம்பாரிச்சுட்டு ஒரு வீடு ஒண்ணு சொந்தமா கட்டிட்டு நல்ல வேலைக்கு போயிட்டு கார்லாம் வாங்கிட்டு செட்டில் ஆகணும், இதெல்லாம் செட்டில் ஆனா எனக்கு போதும்பா, இதுதான்ப்பா என் உயர்வான வைக்க போற நான் எண்ணம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கோம். நிஜமா அது கிடையாது, சத்தியமா அது கிடையாதுங்க. இப்ப சொன்னதுக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு புரியும். இது ஒருவேளை உங்களுக்கு புரிஞ்சா தயவு செஞ்சு மாற பாருங்க. மாத்திக்க பாட்டேன் மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இல்லாம நீங்க மாத்திக்குங்க அப்படின்னு நான் ஒரு ரிக்வெஸ்டாவும் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஒருவேளை இதை நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நல்லாவும் இருப்பீங்க, இதை நல்ல முறையில செய்யறதுக்கான ஃபீலும் உங்களுக்கு வரும். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதுக்கான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கீ பாயிண்டை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் இவ்வளவு தூரம் பேசுனதும் கூட.
அது என்னன்னா, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, என்ன உயர்வா வைங்க, நல்லா சாப்பிடுங்க, நான் நல்லா தான் சாப்பிட போறேன்டா, சூப்பரா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிடுங்க. அதுவே ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறீங்க, என்ன உயர்வா வைங்க, அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க கிட்ட எல்லாத்தையும் நல்லா பேசிட்டு வருவோமே, ஒரு கலகலப்பா இருப்போமே, ஒரு மனித நேயத்தோட நடந்துங்க. இதுவே ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறோம், ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அவங்கள சந்தோஷமா வச்சுட்டு வருவோமே, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுப்போமே, அந்த ஒரு நாள் நம்ம போயிட்டு வரனால அவங்கள சந்தோஷமா ஹாப்பியா பேசிட்டு வருவோமே அப்படின்னு நினைங்க. எண்ணத்தை உயர்வா வைங்க, யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காதீங்க. அப்படி ஒருவேளை தீங்கு செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் தான் எனக்கு வருது அப்படின்னா அதுலயும் பெருசாதான்டா பண்ணுவேன், என்னை விட இந்த விட சிறப்பா யாரும் தீங்கு செஞ்சிட முடியாது அப்படின்னு இருங்க. அதுதான் எண்ணங்கள் உயர்வாவைன்னு சொல்றது. எதை செய்தாலுமே ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்திலேயே நான் பெஸ்டா இருப்பேன், நான் உயர்வா தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு எண்றீங்களோ அன்னைக்கு நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு உயர்வாக இருக்க ஸ்டார்ட் ஆயிடுவீங்க. நீங்க ஒரு வேலை சரிங்க, ஏதோ ஒரு வேலை கீத்து பின்றீங்க, இல்ல ஐடி ஃபீல்ட்ல இருக்கீங்க, இல்ல மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கீங்க, இல்ல வேற ஏதோ வேலை பாக்குறீங்க. இன்னைக்கு நான் என் வேலையை பெஸ்டா தாண்டா செஞ்சுட்டு வருவேன், இன்னைக்கு பெஸ்டா செஞ்சுட்டு தாண்டா நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு நீங்க எண்ணணும், சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப எனக்கு வந்து ஒரு பிளேஸ், அந்த பிளேஸை கிளீன் பண்றா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வேலை ஒரு வேலை கொடுக்குறான் அப்படின்னா அந்த இடத்த என்னை விட யாருமே கிளீன் பண்ண முடியாது, இதை விட சுத்தமா யாருமே கிளீன் பண்ணி தர முடியாது அப்படிங்கிற ஒரு அவுட்புட் தான் உங்ககிட்ட இருக்கணும். அதுதான் நீங்க வந்து என்ன உயர வச்சு எதையுமே சிறப்பா செயல்படுத்தி முடிக்க முடியும் அப்படின்னு நீங்க எண்றது. இன்னும் புரியலன்னா ஒரு கார் எடுத்துக்கோங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. ஏன் ஒரு கார் கம்பெனிக்காரன் டார்கெட் யாரு? இன்னொரு கார் கம்பெனிக்காரா தான் இருப்பான். ஏன்னா அவன் நியூ நியூ டிசைன் விட்டுட்டானப்பா, அதுக்கு ஏத்த மாதிரி நானும் அதே டிசைன் விட்டாதான் மக்கள் வந்து வாங்குவாங்க அப்படிங்கறத அவன் டார்கெட், சரியா? அதுதான் நமக்கான போட்டியாளரா நினைச்சு நம்மளும் நம்ம லைஃபை மூவ் பண்ணிட்டே இருக்கோம், சரியா? உங்க எண்ணங்கள் உயர்வா இருந்ததுன்னா நீங்க தான் டார்கெட், எல்லாருக்குமே நீங்க தான் டார்கெட் அப்படின்னு தான் இருக்கணும், சரியா? நான் அவன மாதிரி இருக்க விரும்புறேன், இவன மாதிரி இருக்க விரும்புறேன் அப்படின்னு இல்லாம நான் என்ன மாதிரி இருக்க விரும்புறேன், அதுவும் நான் மேல இருக்க விரும்புறேன், நான் தாண்டா உங்க எல்லாத்துக்கும் டார்கெட், முடிஞ்சா நீங்க என்னோட டார்கெட் வாங்கடா அப்படின்னு திமிரு உங்களுக்குள்ள இருக்கணும். அந்த உணர்வு உங்களுக்கு வர்றதுக்கு நீங்க தான் எல்லா விஷயத்துக்கான ஈடுபாடுகளையும் ஈடுபடணும். எல்லாத்தையும் முயற்சி பண்ணி அது எப்படி நம்ம எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறத உறுதியா இருக்கணும். இதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு மூவி பாக்குறனாலயோ இல்ல டைம் பாஸ்க்கு வீடியோ பாக்குறனாலயோ ரீல்ஸ் பாக்குறனாலயோ முன்னாடி வர முடியாது வாழ்க்கையில. இதுவே ஒரு நாலேஜ் ஷேரிங்கா இல்ல படிக்க தேவைப்படுது அப்படிங்கிற இடத்துல நீங்க ஒரு வீடியோவை தேடி தேடி போய் படிக்கிறீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில மேல மேல வர முடியும். இதை கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க. இதை ஒரு நாளைக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்னாவது நான் பெஸ்டா இருப்பேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க, முடிவு எடுங்க, இருக்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாலு மணி நேரம் பெஸ்டா பண்றேன்ப்பா அப்படின்னு பண்ணுங்க. ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ ட்ரை பண்ணுங்க. என்னைக்கு இது உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு மாறுங்க. ஒரு சில விஷயங்கள் நடந்தா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. முழு மனதோட இறங்குங்க, எண்ணங்களை உயர்வா வைங்க. முயற்சி பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு டைம் முயற்சி பண்ணியாவது பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நம்ம இருக்க போறதுனால நம்ம கண்ட்ரியோட வளர்ச்சி அசுர வளர்ச்சியாவும் இருக்கும். நம்ம நாட்டுல எல்லாருமே நாலேஜபிளாவும் இருப்பாங்க எண்ணங்கள் உயர்வா வைக்கிறனால. எல்லாருக்கும் எல்லா நாட்டுக்கும் வளர்ச்சின்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்குங்க. நம்ம வளர்ச்சி அசூர வளர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. அதுதான் நீங்க உங்களுக்கு நீங்க எடுக்கிற எஃபோர்ட்டும் கூட. இந்த பூமியில நம்ம மனிதனா பிறந்தா நம்ம என்ன செஞ்சோம், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துல நம்ம பதிவு பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு நினைங்க.
நான் இந்த உலகத்துல சுத்தி பார்த்துட்டேன்ப்பா, என்னை விட இது யாருமே சுத்தி பார்த்துட முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு கர்வத்தை உங்களால கொண்டு வாங்க. நம்ம தான் பாக்குறோமே, எவ்வளவோ ரீல்ஸ் பாக்குறோம், எவ்வளவோ மூவிஸ் பாக்குறோம், எவ்வளவோ பிளேஸ்லாம் எடுத்து போடுறாங்களா இல்லையா? அங்கெல்லாம் இன்னும் ஏன் போகாம இருக்கீங்க? ஏன் தயங்குறீங்க? ஏன் ஒரு சின்ன வட்டம் போட்டு வாழணும்னு நினைக்கிறீங்க? உங்க கிட் உங்க கையை கட்ட நீங்க அவிழ்த்து விட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு முன்னாடி வந்து காட்ட முடியும். உங்களை நீங்க வளர்த்துக்கணும், உங்க எண்ணங்கள் எல்லாம் உயர்வா இருக்கணும். இதைத்தான் நான் சொல்லணும் சொல்லணும்னு ரொம்ப நாளா மைண்ட்ல வச்சுட்டு இருந்தேன். நிறைய பேர் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா உதவுங்க. உதவுனீங்கன்னா சாப்பாடு அப்படிங்கிற ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க முயற்சி பண்ணி யோசிச்சு முயற்சி பண்ணி மேல வந்துருவாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவங்க ஓடுறதுனாலதான் என்னவோ, அவங்களால யோசிக்க முடியலையோ என்னவோன்னு என்னோட கருத்து. பக்குவம் இல்லவங்க கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புறேன். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். என்னோட எண்ணங்கள் நல்லதா இருக்கனால என்னவோ கடவுள் இந்த எண்ணங்களை எனக்குள்ள யோசிக்க வச்சிருக்காரு. இப்பயும் இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு சொல்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பையும் எனக்கு கொடுத்திருக்காரு. அதை நம்பி இந்த உரையை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.